மூணார் குட்டியார்வேலியில் குடிதண்ணீர் பிரச்சினை தலைவிரித்தாடுகிறது. தொழிலாளிகளுக்காக அமைக்கப்பட்ட குடிதண்ணீர் தொட்டியிலிருந்து தண்ணீர் பணம் கொடுத்து வாங்க வேண்டிய நிலை உள்ளது. சமூக விரோதி நடவடிக்கைக்கு எதிராக தேவிகுளம் கிராம பஞ்சாயத்து எந்தவித நடவடிக்கையும் எடுப்பதில்லை என்று பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். நூற்றுக்கணக்கான தோட்ட தொழிலாளிகள் தான் மூணார் குட்டியார் வேலியில் வசிப்பது. தேயிலை தோட்டங்களிலிருந்து ஓய்வு பெறக்கூடிய தொழிலாளிகள் தான் அதிகமானோர் இங்கு வசிப்பது. இங்குதான் அரசு இவர்களுக்கு வசிப்பதற்காக பூமியும் வீடும் அனுமதித்து கொடுத்தது. இதைத் தொடர்ந்துதான் நூற்றுக்கணக்கான தொழிலாளிகள் இங்கு தங்களின் வசிப்பிடத்தை மாற்றியது. ஆனால் தொழிலாளிகளுக்கு தேவையான வசதிகள் செய்து கொடுக்க சம்பந்தப்பட்டவர்களுக்கு இதுவரை இயலவில்லை. வெயிலின் தாக்குதல் அதிகரித்ததை தொடர்ந்து குட்டியார் வேலியில் குடிதண்ணீர் பற்றாக்குறை தலைவிரித்தாடுகிறது. துவக்க காலத்தில் அமைத்த தொட்டியில் தண்ணீர் உள்ளது என்றாலும் அதை வீடுகளுக்கு கொண்டு வருவதற்கு குழாய்கள் அமைக்கப்படவில்லை. அமைக்கப்பட்ட குழாய்களும் துருப்பிடித்து சேதமடைந்துள்ளது. டேங்கில் சீரமைப்பு வேலைகளும் செய்ய வேண்டியுள்ளது.
5 வருஷம் ஆச்சு அந்த டேங்கி கட்டி. சரியானபடி பராமரிப்பு இல்லை, பஞ்சாயத்து பராமரிப்பு இல்லை. இந்த வீட்டு பக்கம் இருக்குது, நான் எங்கள் வீடு தான். ஆனால் லீக்கும் இருக்குது, பைப்பில் ஒரு இது பண்ணுறதில்ல. அதனால் ஒரு பஞ்சாயத்து எங்களுக்கு நல்ல முறையில் செஞ்சு கொடுத்தா எல்லா வீட்டிலும் சப்ளை கிடைக்கும். இல்லைன்னா சில வீடுகள் கிடைக்குது, சில வீடுகள் கிடைக்காம போது டெய்லி சண்டை தான் நடந்துக்கிட்டு இருக்குது இந்த குட்டியார் வழிக்குள்ளே. அதான் உடனடியாக ஒரு கவர்மெண்ட்டு ஒரு
பொதுமக்களுக்கு வீடுகளுக்கு குடிதண்ணீர் கொண்டு வருவதற்கு பணம் செலவு செய்து அமைத்த குழாய்கள் இரவு நேரங்களில் சேதங்கள் ஏற்படுத்திய பின்பு பஞ்சாயத்து சாலைகளை சேதப்படுத்தி சொந்தமாக குழாய்கள் அமைத்து சிலர் ஆயிரக்கணக்கான ரூபாய்க்கு தான் தண்ணீர் இங்கு விற்பனை நடத்துவது. சம்பவத்தில் நடவடிக்கை எடுக்க வேண்டிய பஞ்சாயத்து ஒன்றும் செய்வதில்லை என்ற குற்றச்சாட்டு உயர்கிறது.
தண்ணி இருக்கு கேட்டிங்களையா? டாங்கி கட்டி ரொம்ப நாள் ஆச்சு.
ஆமாம்.
டாங்கி பராமரிப்பு கிடையாது, டாங்கி பராமரிப்பு கிடையாது. ஆனால் ஒரு டாங்கி மேலே ஒரு டாங்கியை கட்டிட்டு இங்கே இந்த டாங்கிக்கு தண்ணி சரி வர தண்ணி வர மாட்டேங்குது. இதுதான் இங்கே நிலவரம். ஆனால் ஒரு நாளைக்கு ஒரு நாள் வீடு கூடிக்கிட்டு இருக்கு கேட்டிங்களா? இங்கிட்டு ஒரு 40 வீடு இருக்குது, ஒரு பகுதி டாங்கு தான் அதில் நிறையுது, தண்ணியே வர மாட்டேங்குது தண்ணி. ஆனால் தண்ணி இதை பராமரித்து கொடுத்தா தண்ணி வரும் ஐயா.
பிரச்சினைக்கு உடனடியாக தீர்வு காண வேண்டும் என்று பொதுமக்களின் கோரிக்கை. தேவிகுளம் துணை மாவட்ட ஆட்சியர் உட்பட உள்ளவர்களுக்கு இவர்கள் புகார் கொடுத்துள்ளனர். News bureau, Munnar.